Welcome நாமும் இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய்க்கு வந்து எந்த தர்ம சங்கடமும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவரை வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து விட்டுட்டு வந்து வந்துடுறாங்க. எங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தானே எல்லாரும் வந்து கேட்குறீங்க. எங்கேயும் இல்லை, நம்ம கரெக்டாக வந்து கதிரேசனோட வீட்லேயே வந்து விட்டுட்டு வந்துடுறாங்க. அப்போ என்ன நடந்திருக்கும், மல்லியை வந்து மல்லி வந்து எந்த ஒரு இதுவும் வந்து பண்ண தேவையில்ல, நம்ம எதுக்காக வந்து அவங்கள வந்து நம்ம வந்து கூட்டிகிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு நம்ம மல்லி இருந்துட்டு சைலண்ட்டாக வந்து விஜய் வந்து அங்கேயே வந்து விட்டுட்டு வந்து வந்துட்டுருக்காங்க. ஆனால் விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு பார்த்தீங்களா, ஒரு பச்சை துரோகத்தை வந்து பண்ணுறாரு. ஒரு ஃபோன் பண்ணி கூட வந்து கேட்கல, எதுவுமே வந்து பண்ணல. அப்படி இருக்கும்போது வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லியை வந்து அவ்வளோதான் வந்து மறந்துட்டாரா, மல்லி வந்து அவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு கேள்வி வந்து தோணுங்க. சரி ஓகே, மல்லியை வந்து மறந்துட்டாருன்னா சைலண்ட்டாக வந்து விட்டுட்டு வந்து ஒழுங்காக வந்து போயிடு, தேவையில்லாமல் வந்து எந்த ஒரு இதையும் வந்து அசம்பாவிதமும் வந்து நீ வந்து பண்ணிகிட்டு இருக்க தேவையில்ல, அந்த மாதிரி வந்து எங்களை வந்து டென்ஷனும் வந்து பண்ண தேவையில்ல. சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து சைலண்ட்டாக வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. வந்த இடத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அன்னபூர்ணி இருந்துட்டு, எங்கள் புள்ள நீ மட்டும் வந்து தனியாக வந்து உட்காந்துட்டு இருக்க, எங்கள் மாப்பிள்ளை எங்கே மாப்பிள்ளை எங்கே போயிட்டாரு, அவர் வந்து வரலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும். உடனே வந்து நம்ம மல்லி இருந்துட்டு, அவர் வந்து வர தேவையில்ல, அவர் வந்து எந்த ஒரு தர்ம சங்கடத்துக்கும் வந்து ஆளாக தேவையில்ல, அதனால் வந்து நான் வந்து அவரை வந்து அங்கேயே வந்து விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்லுவோம். என்ன புள்ள நீ வந்து இப்படி வந்து சொல்லி சொல்கிற, என்ன நீ வந்து மாப்பிள்ளை இல்லைன்னா வந்து எப்படி வந்து இருப்ப, உனக்கே வந்து தெரியும்ல மாப்பிள்ளை இல்லைன்னா நீ வந்து சரியாக வந்து இருக்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இருந்தாலும் நீ வந்து இப்படி வந்து பண்ணது வந்து ரொம்பவே வந்து ஒரு தவறான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை வந்து பார்த்து வந்து அன்னபூர்ணி வந்து கேட்குறாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து என்ன பண்ணுறது, அந்த இடத்துல ஒன்றும் வந்து பண்ணத்துக்கு பண்ணுறதுக்கு வந்து முடியாது. கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி வந்து இன்னொரு திட்டத்தை வந்து போடுறாங்க. அப்படி என்ன திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி வந்துட்டு மல்லிக்கிட்ட வந்து சொல்லி சொல்கிறாங்க, என்ன மல்லி நீ வந்து இப்படி வந்து பண்ணிட்டு வந்திருக்க கூடாது, கண்டிப்பாக வந்து நீ வந்து மாப்பிள்ளையோடு தான் வந்து வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து ஒன்றும் பண்ண முடியாது அந்த இடத்துல. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து மனோகரும் அன்னபூர்ணியும் வந்து பேசிக்கிறாங்க. என்னடா வந்து பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து கேட்குறீங்க. எல்லாருக்குமே வந்து ஒரு ட்விஸ்ட் வந்து வந்துருச்சுங்க. அப்படி வந்து பார்க்கும்போது நம்ம ஒரு துருப்புச்சீட்டு மாப்பிள்ளையை வந்து இங்கே வந்து வர வைக்கணும்னா அதுக்கான ஒரு துருப்புச்சீட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா குட்டி தான். வெண்பா குட்டியை மட்டும் வந்து இங்கேயே வந்து இருந்தால் தான் வந்து நமக்கு வந்து வேலைக்காகும். இல்லைன்னா வந்து கண்டிப்பாக வந்து அவ்வளோதான் வந்து மாப்பிள்ளை வந்து மல்லியை வந்து கண்டிப்பாக வந்து மறந்துடுவார். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எப்படியுமே வந்து அதை வந்து விடக்கூடாது, எப்படியாச்சும் வந்து மாப்பிள்ளையை வந்து இங்கே வந்து வர வைக்கணும், அதுக்கு வந்து வெண்பா தான் வந்து நமக்கு வந்து ஒரு துருப்பு சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னபூர்ணி வந்து பயங்கரமாக வந்து பிளானை வந்து போடுறாங்க. சரி ஓகே, வெண்பான்னு சொல்லி சொன்ன உடனே வந்து வெண்பா வந்து எங்கே போயிருப்பாங்க, கண்டிப்பாக வந்து ஸ்கூலுக்கு வந்து போயிருப்பாங்க. ஸ்கூலுக்கு வந்து போனவங்க வந்து அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் வந்து பயங்கரமான ஒரு இது வந்து அசிங்கத்தை வந்து அனுபவிச்சுட்டு மறுபடியும் வந்து வந்திருக்காங்க. சரி ஓகே, அப்படி இருக்கிறவங்க மறுபடியும் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நிஷாவை விட்டு வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து நீ போயிட்டு வந்து இது என்னது வெண்பா குட்டியை வந்து கூட்டிகிட்டு வந்துரு, ஸ்கூல்லேருந்து வந்து வருவா, அவளை வந்து எப்படியாச்சும் வந்து கூட்டிகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுவாங்க, வழக்கமாக வந்து என்ன பண்ணுவாங்களோ அதை வந்து நம்ம மல்லி வந்து கரெக்டாக வந்து பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி வந்து என்ன வந்து கரெக்டாக வந்து என்னென்ன செய்யணுமோ அதை வந்து கரெக்டாக வந்து செஞ்சுட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எங்கே வெண்பா குட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து கேட்கும். உடனே வந்து அதுக்கு வந்து நிஷா இருந்துட்டு அது என்கிட்ட வந்து எதுக்கு கேட்குறீங்க, உங்களுடைய செகண்ட் ஒய்ஃப் கிட்ட வந்து போயிட்டு வந்து கேளுங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து விடை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்போ யார் வந்து நம்ம வெண்பா குட்டியை வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறதுக்கு, அப்போ வந்து ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவளை வந்து நீங்கள் வந்து கூட்டிகிட்டு வந்து போக சொல்லி வந்து விட்டுற வச்சுருக்கீங்களே, இவ்வளோ நாள் வந்து எனக்கு வந்து அவளை அவள் தான் வந்து வெண்பாவை வந்து பார்த்துட்ருக்காளா, இதெல்லாம் வந்து ஒரு தவறான விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்படியே குத்தி காட்டுறாங்க. நம்ம நிஷா இருந்துட்டு ம விஜய்கிட்ட ஏதோ வந்து மல்லி வந்து செய்யாத தப்பை வந்து செஞ்சுட்ட மாதிரியும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்டை வந்து கொடுத்துட்ட மாதிரியும் அப்படியே வந்து சொல்லிகிட்ருக்காங்க இந்த நிஷா இருந்துட்டு. ஆனால் இருந்தாலும் நிஷா உனக்கு வந்து ரொம்ப வந்து ஓவராகி போச்சு, இருந்தாலும் உனக்கு வந்து என்றைக்காச்சும் ஒரு நாளைக்கு வந்து மல்லி இருந்துட்டு உடும்பு பிடி வந்து பிடிக்கணும், அப்போ தான் உனக்கு வந்து புத்தி வந்து வரும். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கதிரேசனும் இருந்துட்டு என்ன வெண்பா வந்து எங்கே போயிருப்பான்னு நமக்கு வந்து தெரியாதா, வெண்பா வந்து அங்கே தான் இருப்பா, கண்டிப்பாக போயிட்டு வந்து நம்ம வந்து கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே கதிரேசன் இருந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கூட்டிகிட்டு வந்துடலாம், போயிட்டு வந்து உடனே வந்து கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிரேசன் வந்து சொல்லி சொல்கிறாரு. சரி ஓகே, இதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். இல்லை ம மல்லிக்கிட்டே வந்து இருக்கட்டும் வெண்பா, அவள் வந்து ரொம்பவே வந்து இதாகிடுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா உடனே வந்து இல்லை போயிட்டு வந்து கூட்டிகிட்டு வந்துடலாம், நம்ம வெண்பா இல்லைன்னா வந்து நான் இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பிளானை வந்து போடுறாங்க. எப்பா எல்லாமே நினச்ச மாதிரி வந்து நடக்குது. சரியான கேடிங்க அந்த சுடர் இருந்துட்டு பயங்கரமாக அவன் நினச்சது எல்லாமே வந்து நடந்து போச்சு. இப்போ வந்து என்ன ஆக போகுது, கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவன் நினச்சது தான் வந்து நடக்குது எல்லாம். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன, கதிரேசனுடைய சொத்து தான் வந்து அடுத்தபடியாக வந்து அவளுடைய டார்கெட்டு. ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணணுமோ அதை வந்து கண்டிப்பாக வந்து பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த லாக்கர் கீ வேறு வந்து அந்த குடோனில் வந்து விழுந்து அதை வந்து எடுக்க சொன்னாங்களா, அதை வந்து எப்படியாச்சும் வந்து அவங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அப்படி வந்து ஒரு யோசனை. இன்னொரு பக்கம் வந்து மல்லி வந்து ஒரு ட்விஸ்ட் வந்து கொடுத்துட்டாங்க. அது என்னடா ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்டு. அது வந்து நம்ம சுடருக்கு வந்து அவ்வளோதான், அதுதான் ஆதாரம், அதுதான் வந்து பெரிய ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சு போச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சதுடா பெரிய ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அது அடுத்த வீடியோவில் வந்து சொல்லி சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.